பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி ஆறில் மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். சைன் பன்னிரெண்டு டிகிரி, சைன் நாற்பத்தி எட்டு டிகிரி, சைன் ஐம்பத்தி நாலு டிகிரி ஈக்குவல் டு ஒன்று பை எட்டு என காண்பி என கொடுக்கப்பட்டிருக்கு வினாவில். இடது பக்க மதிப்பு எடுத்துக்கிட்டு வலதுபுறம் ஒன்று பை எட்டுன்னு நிறுவலாம். எல்ஹெச்எஸில் கணக்கிட வேண்டியது சைன் பன்னிரெண்டு டிகிரி, சைன் நாற்பத்தி எட்டு டிகிரி, சைன் ஐம்பத்தி நான்கு டிகிரி. மூன்று மதிப்புகளுமே பெருக்கல்ல இருக்குது. பெருக்கல்ல இருக்கும்போது அதை கூட்டல் அல்லது கழித்தல்ல மாற்றக்கூடிய முற்றொருமையை முதல்ல எழுதிக்கலாம். அதாவது சைன் மூன்றுமே சைனில் இருக்கிறனால சைன் ஏ சைன் பியின் முற்றொருமையானது ஒன்று பை ரெண்டு பெருக்கல் cos of A minus B minus cos of A plus B என்பது முற்றொருமையாகும். இதை பயன்படுத்தி சுருக்கிறோம் அப்படின்னா சைன் பன்னிரெண்டு, சைன் நாற்பத்தி எட்டு, சைன் ஐம்பத்தி நாலில் ஒரு சின்ன மாற்றத்தை கொடுக்கலாம். அதாவது சைன் நாற்பத்தி எட்டை முதல்லையும் சைன் பன்னிரெண்டை இரண்டாவதாகவும் எழுதிட்டு அடுத்து சைன் ஐம்பத்தி நான்கு டிகிரியை எழுதுகிறோம். இந்த மதிப்புக்கு கணக்கிடுறப்ப முதல் இரண்டு மதிப்புகளுக்கு மட்டும் முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். ஒன்று பை இரண்டு cos of A minus B நாற்பத்தி எட்டு டிகிரி மைனஸ் பன்னிரெண்டு degree minus cos of A plus B நாற்பத்தி எட்டு டிகிரி ப்ளஸ் பன்னிரெண்டு டிகிரி பன்னிரெண்டு டிகிரி. அது இல்லாமல் வெளியில் இருக்கக்கூடிய மதிப்பு சைன் ஐம்பத்தி நாலு. சைன் ஐம்பத்தி நாலுக்கு நமக்கு மதிப்புகள் தெரியாது, ஒரே ஒரு உறுப்பு தான் இருக்கிறதுனால தெரிந்த மதிப்பு வர மாதிரி ஐம்பத்தி நாலை எப்படி பிரித்து எழுதலாம்னா சைன் ஆஃப் தொண்ணூறு டிகிரி மைனஸ் முப்பத்தாறுன்னு கொடுக்கலாம். தொண்ணூறு மைனஸ் முப்பத்தி ஆறு எனும் பொழுது மதிப்பு ஐம்பத்தி நாலு. ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை சுருக்கிறப்ப ஒன்று பை ரெண்டு பெருக்கல் காஸ் ஆஃப் நாற்பத்தெட்டு மைனஸ் பன்னிரெண்டு எனும் பொழுது முப்பத்தி ஆறு டிகிரி, நாற்பத்தெட்டு ப்ளஸ் பன்னிரெண்டின் மதிப்பானது அறுபது டிகிரி, காஸ் அறுபது டிகிரி. சைன் ஆஃப் தொண்ணூறு மைனஸ் டீட்டா, தொண்ணூறு மைனஸ் டீட்டா என்பது முதல் கால் பகுதி. முதல் கால் பகுதியில் அனைத்துமே ப்ளஸ் குறி. சைன் என்னவா மாறும்னா தொண்ணூறு டிகிரி இருக்கிறதுனால காசாக மாறும். எனவே காசு முப்பத்தி ஆறு டிகிரின்னு இதை எழுதிடலாம். மதிப்புகளை பிரதியிடலாம். காஸ் முப்பத்தி ஆறு டிகிரிக்கு ஏற்கனவே மதிப்புகள் படிச்சிருப்போம். அந்த மதிப்புகளை பிரதியிடுறப்ப ஒன்று பை இரண்டு காஸ் முப்பத்தாறு சைன் முப்பத்தாறின் மதிப்புகள் மட்டும் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ காஸ் முப்பத்தி ஆறு டிகிரியின் மதிப்பானது ரூட் அஞ்சு ப்ளஸ் ஒன்று பை நாலு. காஸ் அறுபது டிகிரியின் மதிப்பு தெரியும் ஒன்று பை இரண்டு. இரண்டு மதிப்புகளையும் பிரதியிட்டுக்கலாம். அதே போல் ப்ராக்கெட்டுக்கு வெளியிலையும் காஸ் முப்பத்தாறு டிகிரிக்கு மதிப்பு ரூட் அஞ்சு ப்ளஸ் ஒன்று பை நாலு. ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை சுருக்கலாம். பொதுவான டினாமினேட்டர் மதிப்பு என்ன வரும்னா நாலு. முதல் உறுப்பில் நாலே இருக்கிறதுனால ரூட் அஞ்சு ப்ளஸ் ஒன்று அப்படியே எழுதிடலாம். இரண்டாவது உறுப்பில் ரெண்டு இருக்குது டினாமினேட்டரில், அதை நாலாக மாற்றணும்னா ஒரு ரெண்டால் நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் பெருக்கிக்கலாம். ஒன்று பெருக்கல் ரெண்டு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் இரண்டு. அது இல்லாமல் ரூட் அஞ்சு ப்ளஸ் ஒன்று பை நாலுன்னு இருக்குது.
ப்ராக்கெட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய இரண்டு உறுப்புகளையும் பெருக்கிக்கிட்டோம்னா நியூமரேட்டரில் ஒன்று பெருக்கல் ரூட் அஞ்சு ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது ரூட் அஞ்சு ப்ளஸ் ஒன்று பை டினாமினேட்டரில் ரெண்டு பெருக்கல் நாலு எட்டு, ப்ராக்கெட்டில் ரூட் ஐந்து ப்ளஸ் ஒன்று மைனஸ் ரெண்டின் மதிப்பானது மைனஸ் ஒன்று பை நான்கு. எனவே ரூட் ஐந்து ப்ளஸ் ஒன்று பை எட்டு, ரூட் ஐந்து இரண்டு மதிப்புகளையும் பெருக்கலாம், ரூட் ஐந்து மைனஸ் ஒன்று பை நாலு. நியூமரேட்டரில் பார்த்துட்டோம்னா ஏ ப்ளஸ் பி பெருக்கல் ஏ மைனஸ் பிங்கிற அமைப்பில் இருக்குது. எனவே ஏ ப்ளஸ் பி பெருக்கல் ஏ மைனஸ் பியின் முற்றுரிமையானது A square minus B square, A square minus B square. ஏயின் மதிப்பானது ரூட் ஐந்து ஸ்கொயர் மைனஸ் பியின் மதிப்பு ஒன்று ஸ்கொயர் பை டினாமினேட்டரில் எட்டு நாங்க முப்பத்தி ரெண்டு. ரூட் அஞ்சை வர்க்கப்படுத்துகிறப்ப ரூட்டு கேன்சல் ஆகிடும், ஐந்து ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று பை முப்பத்தி ரெண்டு, ஐந்து மைனஸ் ஒன்று நாலு பை முப்பத்தி ரெண்டு, ஓர் நாங் நான்கு எட்டு நாங் முப்பத்தி ரெண்டு ஈக்குவல் டு ஒன்று பை எட்டு. ஒன்று பை எட்டுங்கிறது இதனுடைய மதிப்பு ஆர்ஹெச்எஸில் இருக்கக்கூடிய மதிப்பு. தேர்ஃபோர் எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ரெண்டு எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் என நிரூபிக்கப்பட்டது. Thank you.